இனிமே சிறந்த நாவல்ங்கிறது வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து தான் வரப்போகுது. தமிழர்களுக்கு வாழ்க்கையிலேருந்து சொல்கிறதுக்கு மிடில் கிளாஸ் லைஃபினுடைய பெயினை தவிர வேறு ஒன்றும் இல்லை. சண்டை படங்களை ரத்தம் வலிஞ்சு ஓடுது, நம்மளுக்கு ஒன்றுமே உணர்வே ஏற்படல. ஸ்க்ரீன் ஃபுல்லாக ரத்தம் ஓட்டுது, தலையை வெட்டுறாங்க, துண்டாக்குறாங்க, குழந்தைங்களாம் கேஷுவலாக ஜாலியாக பார்த்துக்கிட்டு இருக்கு. உலகத்தினுடைய முதல் விமானத்தை யாரா கண்டுபிடிச்சா அப்படின்னு அவன் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருந்தான். புஷ்பக் விமானம் ராவணன் தாண்டா கண்டுபிடிச்சா அப்படின்னு. அப்படியே டேடி ரைட் சகோதரர்கள் தானே ஸ்கூலில் படிச்சு முதல் விமானத்தை கண்டுபிடித்து காட்டு நாயக்கர் பாலத்தில் வந்து அந்த ஃப்ளைட்டை தாக்குனாங்க. உலகமே திரும்பி பார்க்கிற அந்த சம்பவம் எப்படி நிகழ்ந்தது? அவ்வளோ ஒரு தீர்க்கமான பெண் ஒரு வாரம் கழித்து விடுதலை புலிகள் இயக்கத்தில் போய் சேர்க்கிறார். ஒருத்தன் தன் அம்மாவின் முன்பும் தன்னுடைய தங்கை முன்னும் நிர்வாணமாக நிற்கிற இடம் உங்களுக்கு புரியாது. டிலக்ஷனோட அப்பா பேசுகிறப்ப மாதிரி ரொம்ப மனசு கனத்து போயிடுச்சு. ரொம்ப அந்த அந்த நிகழ்வை நினச்சே பார்க்க முடியல. டிலக்ஷனை விட்டுட்டு குழந்தை இறந்துருச்சோன்னு ஓடிடுவோம், இல்லை எடுத்துகிட்டு ஓடிடுவோம் அப்படின்னு அவர் சொல்கிறப்ப அவ்வளோ மனசு கா நான் மேடையிலேயே அப்படி அவங்களோட லைஃப்பை பார்க்குறப்ப அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஆக்சுவலாக இது கண்டிப்பாக என்னை போன்றவங்களுக்கு தீனி அப்படின்னு சொல்கிறப்ப இதை எடுத்து ஒரு படம் எடுக்கிற இடத்துல நான் இல்லை. ஸோ என்னுடைய படங்கள் வந்து ஒரு சமூகத்துக்கான மாற்றமாக இருக்கும். இதெல்லாம் தீனி சாப்பிட்டு வளர்கிற ஆளும் நான் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு மொமெண்ட்டாக இருக்குது. எப்படி இதை கடக்கிறதுன்னு தெரில. Okay, right. எனக்கு தோழர் கிட்டத்தட்ட போன மாதம் என்னை கூப்பிட்டாங்க. எனக்கு யாருமே இதில் பழக்கமே இல்லை ஆக்சுவலாக. இந்த மாதிரி ஒரு நாவல், ஸ்ரீலங்கன் நாவல், சோபா சக்தியை ரெக்கமெண்ட் பண்ணார், நீங்கள் பேசணும் அப்படின்னாங்க. நான் வந்து எந்த நாவல்னே தெரில தோழர், நீங்கள் அனுப்பிச்சி வைங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு நான் சொன்னேன். சொன்னோடனே இன்விடேஷனே பேர் போட்டு வந்துருச்சு. இன்விடேஷன் பார்த்தப்ப பயந்துட்டேன் நான். ஆஹா, இருக்கிற நாவலும் நூற்றி எழுபத்தாறு பக்கம்தான் இருக்குது, இதில் பேசுகிறவங்க பார்த்தா ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, இதில் என்ன நம்ம பேசுகிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி நாவல் படிக்காமல் கையில் வச்சுருந்தேன். நாவலை படிக்க ஆரம்பித்தேன். நாவலை படிக்க ஆரம்பித்தப்ப நாவலில் இருக்கிற ஒரு வார்த்தை எனக்கு இந்த மேடைக்கு பொருத்தமான வார்த்தைன்னு நினைக்கிறேன். ஏன்னா கீழே சோபாசக்தி, ஜெயபாலன் போன்ற நிறைய வாசிப்பாளர்கள், வாசிப்பை நேசிக்கிறவங்க இருக்கிறதுனால டுலிக்சன் சொல்கிறாரு, மோகன் சொல்லிக்கிறேன், எனக்கு அந்த வார்த்தை வாய்க்குள்ளே வரல. ஸோ பேசுபவரை விட கேட்பவருக்கு அதிக புத்தி வேண்டும் என்று என் அப்பா அடிக்கடி சொல்வார் அப்படின்னு இந்த நாவலில் ஒரு வார்த்தை வருது. இதை கேட்டோடனே ஓகே நார்மல் தான் அப்படின்னு தோணுச்சு. இந்த நாவலுடைய கதை உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த நாவல் வந்து எப்பயுமே ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் ஆகணும்னு நினச்ச ஒருத்தர் வந்து ஃப்ளைட் தயாரிக்கிறாரு, அதனால ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறார். இதுதான் அதனுடைய மையம். இந்த இடம் வந்து இது ஒரு தமிழகத்திலேயோ வேறு மாநிலங்கள்லையோ வேறு நாடுகள்லையோ இப்படி ஒரு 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 சிறுவன் ஆசைப்பட்டான், ஒரு கல்லூரி மாணவன் ஆசைப்பட்டான், ஒரு ஃப்ளைட் செஞ்சான் அப்படிங்கிறது எப்பயுமே பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஒரு யுத்தம் நடக்கிற பூமியில் ஒருத்தன் ஆசைப்பட்டான், ஒருத்தன் இப்படி ஆச்சு அப்படிங்கிறது தான் இந்த நாவலுக்கான இந்த கதையை சொல்ல வேண்டும்ங்கிற ஆழத்தை, ஆச்சரியத்தை எப்பயுமே ஒரு நாவலுக்கு இது வழங்கிக்கிட்டே இருக்கு. அந்த பூமி ரத்தம் கொந்தளிக்கிற, குண்டுகள் பொழிகிற பூமி. நாங்கள் இயக்குநர்கள்லாம் இப்போ பேசிகிட்டு இருப்போம். சுகுணா கூட சொல்லிகிட்டு இருந்தார், ரெண்டாயிரங்களில் தொண்ணூறுகள்லாம் வந்து இனிமே சிறந்த நாவலுங்கிறது வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து தான் வரப்போகுது. தமிழர்களுக்கு வாழ்க்கையிலேருந்து சொல்கிறதுக்கு மிடில் கிளாஸ் லைஃபினுடைய பெயினை தவிர வேறு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது எப்பயுமே இங்கே தொடர்ந்து ஒரு உரையாடலாக இல்லை ஒரு விவாதமாக நடந்துக்கிட்டே இருக்குது. அதை தொடர்ச்சியாக தான் நம்ம வந்து ஸ்ரீலங்கன் ரைட்டர்ஸுடைய நாவலை விரும்பி ஆமுத்துலிங்கம் தொடங்கி சோபா சக்தியிலிருந்து தொடர்ந்து எல்லா நாவலையும் தொடர்ந்து நம்ம படிக்கிறப்ப நம்மளுக்கு ஏற்படுகிற புதிய உணர்ச்சிங்கிறது அதுதான். ஒரு ஃபிலிம் டைரக்டராக நான் நினப்பேன், யுத்தம் நடக்காத ஒரு பூமியில் நம்மளுடைய திரைப்படங்கள்லாம் நீங்கள் பார்க்குறப்ப தெரியும், திரைப்படங்கள் அப்படியே ரத்தமும் அடிதடியும் சண்டையும் திரைப்படங்கள் நிறைஞ்சு வலியும். ஆனால் நம்ம வாழ்க்கை ரொம்ப நார்மலாக இருக்கும். ஆனால் யுத்தம் நடக்கிற ஈரான், ஈராக் போன்ற நாடுகளில் வர்ற திரைப்படங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், குழந்தைகளுடைய திரைப்படமாக இருக்கும். நம்ம மனசுக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல வன்மம் கொட்டி கிடக்குது. அந்த வன்மம் வெளியவா உள்ளவா வெளிப்படுகிறது என்பதாகத்தான் திரைப்படங்களில் வந்து சினிமாவில் இப்போ நம்ம பார்க்குற சண்டை படங்களில் ரத்தம் வலிஞ்சு ஓடுது, நம்மளுக்கு ஒன்றுமே உணர்வே ஏற்படல. ஸ்க்ரீன் ஃபுல்லாக ரத்தம் ஓட்டுது, தலையை வெட்டுறாங்க, துண்டாக்குறாங்க, குழந்தைங்களாம் கேஷுவலாக ஜாலியாக பார்த்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இவங்கெல்லாம் ஒரு நாளும் யுத்தம்னா என்ன அப்படிங்கிறத அந்த குழந்தைகள் பார்க்கவே இல்லை. அதனால தான் அவ்வளோ வீடியோ கேம்ஸில் அவ்வளோ தலையை சுட்டுக்கிட்டு இருக்காங்க. என் பையன் இருங்க டாடி ஒரு இருபது பேரை சுட்டுட்டு வந்துடுறேன், இதை முடிச்சுட்டு வந்துடுறேன் இந்த கேமை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து துப்பாக்கி சுடுதலோ ஒரு தலையை வெட்டி எறிதலோ ரத்தம் ஓடுவதோ இங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு, இன்றைக்கி வீடியோ கேம்ஸ் விளாட்ற குழந்தைகளுக்கு, இந்தியாவில் இருக்கிற குழந்தைகளுக்கு, என் குழந்தைகளுக்கு அது எதுவுமே இல்லை. நிஜமாக ரத்தம் கொந்தளிக்கிற ஒரு இடத்துல வந்து அது வந்து எவ்வளோ பெரிய அது ஒரு பெயினை ஏற்படுத்தும் அப்படின்னு என்னால் அப்படியே அணு அணுவாக இந்த நாவலை படிக்கும்போது உணர முடிகிறது. இந்த நாவலுடைய மிகவும் முக்கியமான அம்சம் அப்படின்னா இந்த நாவலுடைய டைட்டில் படுபட்சி அப்படின்னா, நான் நிஜமாவே இன்னைக்கு காலையில் தமிழ் இந்து இன்டர்வியூவில் ரொம்ப மோகன் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார், படுபட்சினா என்ன? நான் வந்து படுபட்சினா என்ன எனக்கு தெரில, பட்சி தெரியும், படுபட்சினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தேடி பார்த்தேன்.
பஞ்சபட்சி அப்படின்னு ஒரு வார்த்தை எனக்கு தெரியும். என்னடா பஞ்சபட்சினா என்ன அப்படின்றப்ப பஞ்சபட்சி சாஸ்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் வல்லூறு, ஆந்தை, காகம், கோழி, மயில் என்ன அந்த அஞ்சு மயில் அந்த பறவை இனங்களினுடைய நட்சத்திரங்களை வைத்து ஒருத்தர் நட்சத்திரத்தை வச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பட்சி இருக்குது. அந்த பட்சி வந்து வளர்பிறையில் தேய்பிறையில் ஒரு மாதிரி வேலை செய்யும். அப்படி தேய்பிறையில் இல்லை ரொம்ப வீக்கான காலத்தில் உங்களுடைய பட்சி ஆந்தையாக இருந்தாலும் உங்களுடைய பட்சி வல்லூராக இருந்தாலும் இந்த வீக்கான தேய்பிறை காலத்தில் அந்த பட்சி சரியாக வேலை செய்யாது. நீங்கள் என்ன செயல் செஞ்சாலும் அது உங்களை தோல்விக்குள்ளாக்கும் அப்படிங்கிறத தான் அவங்க வந்து படுபட்சி அப்படின்னு குறிப்பிட்டிருந்திருக்கார். ஸோ அப்போம்போது இந்த நாவலுடைய தலைப்பு வந்து ஒரு ஒரு பேப்பர் ராக்கெட், பேப்பர் விமானம், காகித விமானம் இப்படி தான் டைட்டில் வைக்கணும்னு மோகன் நினைக்கிறப்ப I think ரொம்ப அழகான டைட்டிலாக வந்து படுபட்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து சோபா சக்தி தான் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா பேப்பர் விமானம் அப்படின்னு சொல்கிறப்ப கதையை டக்குன்னு அது வெளிப்படுத்துது. ஒரு டைட்டிலுக்கே நம்மளை தேடி படுபட்சினா என்ன அப்படின்னு படிக்கிற இல்லை கூர்ந்து கவனிக்கிற ஒரு அக்கறையை வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு டைட்டில் வழங்குது அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு டைட்டிலுக்கும் ஒரு படம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினப்பேன். இப்போ என்னுடைய அங்காடி தெரு டைட்டில் வர்றப்ப கடை தெருன்னு வைக்கலாம்ல, இல்லை பஜார் வீதின்னு வைக்கலாம், ரங்கநாதன் ஸ்ட்ரீட்னு வைக்கலாம் அப்படின்னு எல்லாரும் நண்பர்கள் சொன்னாங்க. நான் ரொம்ப பிடிவாதமாக அங்காடி தெருன்னு தான் வைக்கணும் அப்படின்னு இருந்தேன். அப்போ அங்காடிங்கிற வார்த்தை வந்து புழக்கத்தில் இல்லாத ஒரு வார்த்தை. அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச வார்த்தை அங்கன்வாடி. இப்போ நான் டைட்டில் வச்சோன்னே எல்லாரும் என்ன கேட்டாங்க, என்னங்க அங்கன்வாடியா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க அங்காடி தெரு அப்படின்னு சொன்னேன். மெதுவாக அந்த திரைப்படம் வர துவங்குகிற காலத்தில் அந்த அங்காடி தெருங்கிற வார்த்தை புழக்கத்துக்கு வருகிறது. அங்காடினா என்ற கேள்வி, அந்த சொல் வாசகர்களுடைய மனதில் இன்று புழக்கத்தில் இருக்கிற ஒரு பத்திரிகையில் வந்து அங்காடி தெருன்னு போட்டு பிஸ்னஸ் நியூஸை போடுற ஒரு சொல்லாக மாறி இருக்கிறது. அப்போம்போது ஒரு தலை ஒரு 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 நாவல் எழுதும்போது ஒரு டைட்டில் வைக்கிறதுக்கே இவ்வளவு கூர்ந்து கவனிக்கிற ஒரு ஒரு ஐடியா வேணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு எனக்கு பல காலம் நான் தொடர்ந்து ரைட்டர்ஸோட பேசிகிட்டு இருக்கப்ப தெரியும். இந்த மாதிரி டைட்டில் வந்து ஏதோ ஒரு ரோல் பண்ணுது. அப்படி எனக்கு படுபட்சி ஒரு ரோல் பண்ணுச்சு. நான் எப்படி ரோல்னால், இன்றைக்கி நான் வந்தோடனே அந்த மேடத்தில் சொல்லணும்னு நினச்சேன். இன்றைக்கி எனக்கு கோல்டு வந்துச்சுங்க, நல்ல பட்சி இப்போ படுபட்சி ஆயிடுச்சு, அதனால என்னால் லேட்டாக வந்தேன் அப்படின்னு சொல்கிற ஒரு இடமா மாறிடுச்சு.
எனக்கு எப்பயுமே விமானம், இப்போ இந்த இது படிக்க ஆரம்பிச்சோன்னே விமானம் விமானம் தயாரிக்கிற ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியராக அவன் இருக்கிறான் அப்படின்னு சொன்னோடனே ராத்திரி என் பையனை கூப்பிட்டேன், உலகத்தினுடைய முதல் விமானத்தை யாரா கண்டுபிடிச்சா அப்படின்னு. அவன் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருந்தான். புஷ்பக் விமானம் ராவணன் தாண்டா கண்டுபிடிச்சா அப்படின்னு. அப்படியே டேடி ரைட் சகோதரர்கள் தானே ஸ்கூலில் படிச்சு அப்படின்னு சொல்லிட்டு போனான். எனக்கு வந்து இந்த முதல் விமானத்தை யார் கண்டுபிடிச்சா, நான் அந்த முதல் விமானத்தை கண்டுபிடிக்கிற ஆர்வத்தில் ஒரு கனவுல ஒரு சின்ன பையனுடைய கனவு விரிஞ்சிருக்கு அப்படின்றப்ப இது ரொம்ப அழகான ஒரு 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 கனவாக இருக்குது. இந்த கனவை ஒருத்தன் எப்படி எதிர்கொள்கிறான் அப்படிங்கிற கனவு ரொம்ப அழகான கனவாக இருக்குது. இந்த ராவணன் வந்து புஷ்பக் விமானத்தை கண்டுபிடிக்கிறான். அந்த விமானம்தான் இலங்கையினுடைய முதல் விமானமாக இருக்கிறது. அதற்கான போராட்டம் இருக்கிறது. அது எங்கே கண்டுபிடிச்சாங்க, யார் கண்டுபிடிச்சாங்க, ராமர் பாலத்தை யார் கெட்டினாங்க, ராமர் கெட்டினாரா இப்படின்னு பெரிய புராணத்தினுடைய கதைகள் இருக்கிற நேரத்தில் தான் இந்த கதையில் வருகிற தந்தை சொல்கிறாரு, அப்பெல்லாம் கட்டலை, ரைட் சகோதரர்கள் தான் கட்டினாங்க. இந்த புராண கதையெல்லாம் போட்டு குழப்பிக்காமல் நீ வந்து ஒழுங்காக படிக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்கிற. சரி, இந்த இந்த மொத்த இந்த கதையை எதுக்கு சொல்லணும், இந்த நாவலுடைய கதையை ஒருத்தன் எதுக்கு சொல்லணும் அப்படிங்கிற கேள்வி வந்து எனக்கு இந்த நாவலில் வந்துச்சு. இந்த கேள்வி அந்த மோகனுக்கும் வந்திருக்கிறது. இந்த நாவலுடைய கதையை ஒருத்தன் ஏன் சொல்லணும், தன் வரலாறை இந்த கதையை ஒருத்தன் ஏன் சொல்லணும் அப்படிங்கிறப்ப அவன் உள் மனசில் ஒரு ஆன்மாவாக ஒரு குரல் உளுத்திக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு இமேஜ் அவனை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த இமேஜ் தான் அந்த நாவலுடைய மொத்த மையம்னு நான் நினைப்பேன். நாவல் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியராக ஒருத்தன் இருந்தால் போலீஸ் பிடிச்சி தூக்கி உள்ளே போட்டுருச்சு, அது இல்லை பிரச்சனை. இந்த நாவலுடைய ஆன்மாவுடைய மையம் எது அப்படின்னு நான் தேடிக்கிட்டே இருந்த நாவலை படிச்சுட்டு, ஏன்னா அந்த ஆன்மாவுடைய மையம் தான் இந்த நாவலை நான் அந்த உலகத்துக்கு சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது. விமானத்தை நான் கண்டுபிடிச்சேங்கிறது முக்கியம் இல்லை, அது வந்து வெளிப்புற தோற்றம். ஒரு ஹீரோ வில்லனை வென்று விட்டான் அப்படிங்கிறது போன்று வெளிப்புற தோற்றம் தான் இந்த நாவலில் இருக்கிற டுலக்ஸ் மோகன் வந்து ஒரு விமானத்தை கண்டுபிடிச்சி ஜெயிலில் மாட்டிக்கிட்டாங்கிறது, சித்திரவதை அனுபவிச்சான், வெளிநாட்டில் வாழ்ந்தாங்கிறது. ஆனால் அதை விட மிகவும் முக்கியமான ஒரு ஒரு இடம் என்பது அவர் சொல்கிறார். அவர் ஜெயிலில் சிங்கள இராணுவத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டார். அவனுடைய அம்மாவும் அவனுடைய தங்கையும் அவனை பார்ப்பதற்காக வந்து நிற்கிறார்கள். நிர்வாணமாக தன் அம்மாவின் முன்பும் தன்னுடைய தங்கை முன்பும் நிற்கிறான். அப்போது அந்த சிங்கள இராணுவத்தினுடைய அந்த தளபதி சொல்றாரு, இந்தா உன் பையன் நிற்கிறான் பார், குட்டி பட்சியோடு நிற்கிறான் பார், நீ நினைக்கிறல அப்படின்னு சொல்லி அவனுடைய நிர்வாணத்தை கேள்வி செய்கிறார். இந்த இடம் நான் நினைக்கிறேன் இந்த கதையினுடைய ஆன்மாவினுடைய மைய புள்ளி. ஒருத்தன் தன் அம்மாவின் முன்பும் தன்னுடைய தங்கை முன்னும் நிர்வாணமாக நிற்கிற இடம் உங்களுக்கு புரியாது. அதை புரிய வேண்டுமானால் உங்கள் தாயின் முன்பும் சகோதரன் முன்பும் உங்களை நிர்வாணமாக நிறுத்த வேண்டும். நிர்வாணம் இயல்பு அல்ல நண்பர்களே, நிர்வாணம் இயல்பு அல்ல. மருத்துவமனையில் நீங்கள் போகும்போது உங்களோட எல்லா ட்ரெஸ்ஸையும் கழட்டிட்டு அப்படின்றப்ப உங்களுக்கு கையெல்லாம் பதறும், உங்கள் ஈகோலாம் உடஞ்சி நொறுங்கும். அந்த இடம்தான் நிர்வாணம். நிர்வாணத்தை நீங்கள் சாதாரண நினச்சிட முடியாது. அவர் சொல்கிறாரு, உங்களுக்கு புரியாது, உங்களுக்கு புரிய வேண்டுமானால் உங்கள் தாயின் முன்பும் சகோதரன் முன்பும் உங்களை நிர்வாணமாக நிறுத்த வேண்டும். என்னால் ரம்லா தானை விமான பொறியியல் கல்லூரியின் முதல்வரில் எதிர்த்து பேச முடியவில்லை. அந்த கல்லூரியினுடைய முதல்வர் முன்பு எதிர்த்து பேச முடியவில்லை. நான்காம் மாடியில் புலனாய்வு அதிகாரிகளை எதிர்த்து பேச முடியவில்லை. எங்க அப்பாவை காணாமல் ஆக்கியவர்களை எதிர்த்து பேச முடியவில்லை. என் அம்மாவையும் தங்கையையும் கொன்றவர்களை எதிர்த்து பேச முடியவில்லை. எனது ஊரை தீயிட்டவர்களை எதிர்த்து பேச முடியவில்லை. யுத்தம் செய்தவர்களை எதிர்த்து பேச முடியவில்லை. இப்படி எல்லா இயலாமைகளையும் திரட்டி நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற ஒரு ஆன்மாவினுடைய ஒரு குரலாக இந்த நாவல் மலர்ந்திருக்கிறது என்று நினைக்கிறேன். இந்த கதாசிரியர் ஒரு இடத்தில் சொல்றான், இந்த உலகத்திலேயே ஒரு மோசமான அவ்வளோ படு பயங்கரமான ஒரு கோழையை நீங்கள் பார்த்துருக்க முடியாது, அந்த கோழை நான் தான் அப்படின்னு சொல்கிறான். நான் எப்பயுமே நினைப்பேன், எல்லா குழந்தையும் தூங்கிருச்சுன்னா அந்த குழந்தை கனவுங்கிற குழந்தை அல்ல. எந்த குழந்தை காய்ச்சலில் நடுங்கியபடி, ஜலதோஷத்தில் இருமியபடி, தும்மியபடி இரவெல்லாம் முழித்திருக்கிற ஒரு குழந்தை இருக்கிறது அல்லவா, அதுதான் கனவு காண்கிற குழந்தை அப்படின்னு நினைப்பேன். இப்படி கோழைத்தனமாக தன் அம்மாவை வீட்டில் தனியாக இருக்கிறாங்க, அப்பா தனியாக, அப்பா இல்லை வீட்டில், பின்னாடி இருக்கிற ரவுடிகள்லாம் வந்து தொந்தரவு பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க, ஒன்றுமே செய்ய முடியல. அப்பா காணா போயிட்டாரு, போய் எதிர்த்து சண்டை போட முடியல, அம்மா சண்டை போடுறாங்க, இந்த நாயகனால் சண்டை போட முடியல. தன்னுடைய காதலி அவ விடுதலை புலிகள் இயக்கத்தில் போய் சேர்ந்துட்டா, அவளை தேடி கண்டுபிடிக்க முடியல, எதுவுமே செய்ய முடியல. இப்படி தொடர்ந்து எதுவுமே செய்ய முடியாமல் ஒரு கனவை மட்டும் பின்பற்றுகிறவனுக்கு, ஒரு ஆணாக இருக்கிறவனுக்கு ஒன்று தோணும், தான் கோழை இல்லவா அப்படின்ட்டு. அவங்க வந்து வாழ்க்கையினுடைய ஓட்டத்தில் கடந்து போயிடுவாங்க. அந்த அந்த ரைட்டருங்கிற ஒருத்தர் இருக்கான்ல, அவன் உள்ளே முழிச்சுக்கிட்டே இருப்பான். இந்த இயலாமையெல்லாம், இந்த தோல்வியெல்லாம், இந்த கோழைத்தனத்தை எல்லாம் எழுதி கடந்து விட முடியுமா?
அப்படின்னு ஒருத்தன் நினச்சிக்கிட்டே இருப்பான். உண்மையிலே ரைட்டர்ஸ்க்கு இருக்கிற பெரிய பலம் என்னென்னா, என்னுடைய தோல்விகளை எல்லாம் என்னுடைய வலிகளை எல்லாம் நான் திரைப்படமாக எடுத்து கடந்துக்கிட்டே இருக்கேன். கதையாக எழுதி அந்த இடத்துலேருந்து நான் கடந்துக்கிட்டே இருக்கேன். நான் அந்த இடத்துலேருந்து கடந்து ரொம்ப தூரம் வந்துட்டேன். நான் வெயிலேருந்து கடந்து ரொம்ப தூரம் வந்துட்டேன், அங்காடித்தெருலேருந்து கடந்து ரொம்ப தூரம் வந்துட்டேன் அப்படிங்கிறது ஒரு கலைஞனுக்கு பர்சனலாக இருக்கிற விடுதலைன்னு நான் நினைக்கிறேன். இந்த மொத்த துயரத்திலிருந்தும் மோகன் விடுதலையாக இருக்கிற காட்சியை நான் வந்து இந்த லைப்ரரிக்குள்ளே அந்த அரங்கத்துக்குள் நுழையும் போது நான் பார்த்தேன். வெயில் திரைப்படத்தினுடைய ப்ரிவியூ காட்சி பாலுமகேந்திரா, பா பாரதிராஜா, முக்கியமான டைரக்டர்ஸ், தமிழ் சினிமாவில் இருக்க எல்லா டைரக்டர்ஸும் போட்டுட்டு இந்த ஷோ முடிஞ்சு கதவை திறந்துட்டு வெளியே வந்தால் நாங்கள் சிரிச்சுட்டு நின்றுட்டு இருந்தோம். அப்போ பாலுமகேந்திரா என்னை பார்த்து கேட்டார், என்ன சிரிச்சிட்டு இருக்கீங்க? இந்த கதை நாயகன் பசுபதி இல்லைன்னு நினச்சி உன்னை பார்க்க வந்தேன், நீ இப்படி சிரிச்சுக்கிட்டு என்னை வாங்க சார்னு சொல்கிறியே அப்படின்னு. அந்த கதை, அந்த கலை, அந்த திரைப்படம் அவர் உடம்புக்குள்ள அப்படியே உருகி ஓடி இருக்கு. நிஜமாவே நான் மேடைக்கு வர்றப்ப அவங்க அப்பா இன்றைக்கி வரப்போகிறாருன்னு இந்த அழைப்புதலை பார்க்குறப்ப, ஓ காணா போனவர் வந்துட்டாரா, இப்போ அம்மா என்ன ஆனாங்க, தங்கச்சி என்ன ஆனாங்க அப்படின்னு தேடி வரப்ப அம்மா தங்கச்சி அப்படின்னு சொல்கிறப்ப நான் உறைஞ்சிட்டேன் நிஜமாவே. இதை நான் வந்து ஃபிக்ஷன் நான் நினைக்கல. ஏன்னா இந்த கதை, இந்த நாவல் படிக்கிறப்ப பின்னாடிக்கிற புகைப்படத்தை பார்க்கிறப்ப, ஒரு விமானத்தோடு இருக்கிற ஒரு புகைப்படத்தை நம்ம பார்க்கிறப்ப நிஜமாவே தன்னுடைய வாழ்க்கையை உருக்கி ரத்தமும் சதையுமாக ஒருத்தன் நாவலில் எழுதி வைத்திருக்கிறான் என்ற ஒரு வாசகனுடைய நம்பகத்தன்மையோடு இருக்கிற ஒரு வாசகனாக நான் ஓடி வரும்போது நான் வாசலில் பார்க்குறப்ப இது சந்தோஷப்படுறதா இல்லை அழுகிறதா என்ன என்ன செய்கிறதுன்னு எனக்கு தெரில. ரொம்ப ஒரு மாதிரி சர்ப்ரைஸாக இருந்துச்சு. நாவலாசிரியனால் இன்னொரு என்ன செய்ய முடியும் அப்படின்றப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த நாவலில் வர்ற அம்மா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. சின்ன குழந்தைகளை அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு கதை சொல்கிறாங்க. ராவணன் இது கற்றுக் கொடுத்தான், அது கற்றுக் கொடுத்தான், ராமாயணம் எல்லா கதையும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி புலம்புவதற்கு கதாசிரியன் ஒரு ஒரு அழகான ஐடியாவை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க அப்பா ஒரு ஊதாரி, ஆக்சுவலாக வீட்டை கண்டுக்க மாட்டார், வெளியே எங்கிட்டா சுற்றுவார். அவங்க அப்பாவுக்கு பாசமலர் அப்படின்னு ஒரு பட்டப்பேர் உண்டு. ஆக்சுவலாக இந்த கதையினுடைய, இந்த நாவலினுடைய சுவாரஸ்யமான நம்ம சிரிக்கிறதுக்கான ஒரு இடம் இருக்கிறது. இந்த அவங்க அப்பா, அந்த கதை நாயகனுடைய தந்தை, அவர் ஒரு தேட்டர் வச்சிருக்கார். பௌர்ணமி ஆனால் அந்த தேட்டர் வந்து லீவ். அப்போ என்ன பண்ணுறாரு, ஒரு பொண்ணை கூட்டு வந்து அந்த தேட்டருக்குள்ளே வந்து காதல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவங்க அப்பாவோ என்னமோ தேட்டரில் சவுண்டு கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சவுண்டு கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதவை தேட்டரை திறக்கிறாங்க. பார்த்தா ஒரு பொண்ணோட இருக்கார். எல்லாருமே பார்த்துடுறாங்க. உடனே அந்த பொண்ணு சொல்லுது, பாசமலர் படத்தை காட்டலான்னு சொல்லி இவன் கூட்டு வந்து தேட்டருக்குள்ளே கூட்டு வந்துட்டான் அப்படின்னு. இந்த செய்தி வந்து அந்த அந்த வட்டாரம் முழுக்க போயிடுது. அதனால அவங்க அப்பாவை வந்து செல்லமாக எல்லாருமே பாசமலர் எப்படி இருக்கியா, நல்லா இருக்கியா அப்படின்னு ஒரு கிண்டல் கேலி செய்கிறதாக இந்த கதையில் வர்ற இடத்துல நிஜமாவே நான் சிரித்தேன். ஆக்சுவலாக ஒரு தேட்டரில் வந்து ஒரு ஆள் வந்து கூட்டு வந்து ஒரு பாசமலர் படத்தை காமிச்சா பாசமலர் சொல்லாமல் ஒரு காதல் மலரை வாசிச்சிருக்கிறாரே அப்படின்ட்டு. ஆனால் அது வந்து பின்னாடி அந்த பாசமலர் வேற ஒன்றாக வருகிறது. என்னவா வருதுன்னா, காதலும் ரகசிய குறியீடு தானே. அதனால் இவர் வந்து தனியாக ஒரு ரைஸ் மில்லில் உட்காந்து அவர் வந்து எப்படி ஃப்ளைட் செய்கிறதுன்னு இந்த நோட்ஸ் எழுதுறாரு. அதை யாருக்குமே தெரியாமல் எப்படி மறைச்சிக்கலாம் அப்படின்றப்ப பாசமலு பாசமலர் குறியீடுகள் அப்படின்னு போட்டால் இளைஞர் ஆனதுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து பாசமலர் குறியீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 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 இதை மொத்தமாக மறைச்சிக்கிறாரு அப்படின்னு அழகாக இருக்குது. அப்புறம் இந்த இந்த மொத்த நாவலையும் ரொம்ப அழகாக வியந்த ஒரு இடம் இருக்கிறது. பள்ளிக்கூடத்தில் படிக்கிறப்ப ஸ்கூலில் ஒரு அழகான ஒரு பெண், ரூப்கலா அப்படின்னு ஒரு அழகான பெண். அவன் பார்க்குறான், அந்த பொண்ணுகிட்ட தன்னோட காதலை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பின்னாடியே சுற்றுறான். ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி நான் அந்த பொண்ணை லவ் பண்ணுறேன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்கிறான். இருந்தாலும் அவன் ஃப்ரெண்டை தடுத்துட்டு நானே அவள்கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட போய், ரூப்கலா உன்னை நான் நேசிக்கிறேன், உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த பொண்ணு எந்த பதட்டமும் இன்றி, முதல்ல உன் கனவு என்ன, ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் ஆகி விமானம் கண்டுபிடிக்கிறது தானே, முதல்ல அதை கண்டுபிடி, நான் இங்கே தானே இருக்கிறேன், எங்கேயும் ஓடிலாம் போக மாட்டேன், இந்த ஆற்றுக்கடை பக்கம்தான் இருப்பேன், முதல்ல அதை கண்டுபிடிச்சிட்டு வா, அந்த வேலையை பார் முதல்ல அப்படின்னு ரொம்ப கூலாக சொல்லி விட்டுறா. அவனுக்கு காதலுடைய மொத்த பதட்டமும் தணிஞ்சு கேஷுவலாக அந்த பொண்ணை பேசுகிறான். அவ்வளோ ஒரு தீர்க்கமான பெண். ஒரு வாரம் கழித்து விடுதலை புலிகள் இயக்கத்தில் போய் சேர்க்கிறான். இப்போல்லாம் நாளாக இருந்தேன்னா நிஜமாக நானுமே அந்த பொண்ணை தேடி விடுதலை புலி இயக்கத்தில் சேர்ந்துருப்பேன். ஆனால் அந்த ஆள் எவ்வளோ கனவோட ஒரு ஃப்ளைட்டை கண்டுபிடிக்கணும்னு இருக்கான். ஆனால் எனக்கு இந்த நாவலில் இருக்க ரூப்கலாவுடைய காதல் இருக்குதுல்ல, ஆஹா, விடுதலை புலிகள் இயக்கத்தில் சேர்ந்த பிறகுமே இவன் வந்து ஒரு கொட்டடியில் ஜெயிலில் அடைபட்டிருக்கிறப்ப தன்னுடைய மொத்த தோழர்களுடன் வந்து இவனை காப்பாற்றுகிற இடமாக ரூப்கலா மறுபடியும் வந்து நிற்கிறாள். அடப்பாவி, காதலில் அந்த பொண்ணு திருப்பி வந்து நிற்கிறா, என்னை பார்க்கவான்னு சொல்கிறா, எப்பயுமே ரியாக்ட் பண்ணாத ஒரு ஆளாக இருக்கியே நீ, அப்படி என்னையா நீ ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சி என்னையா செய்ய போகிற அப்படிங்கிற கேள்வி எனக்கு வந்து இந்த நாவலை வாசிக்கும் போது ஒரு காதலை கண்டுகொள்ளாத ஒரு காதலனாக இவன் இருக்கிறானே, அவ்வளோ ஒரு ஃப்ளைட்டை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற வெறி ஒரு டுலக்ஸ்க்கு இருக்கிறது எப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதை பார்க்குறப்ப இவ்வளோ அழகான ஒருத்தனாக இருக்கிறானே அப்படின்ட்டு. இந்த நாவலுடைய முக்கியமான ஒரு தருணம் அதுதான் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு மார்ச் இருபத்தாறு திங்கட்கிழமை அதிகாலை நா பன்னிரெண்டு நாற்பத்தைந்து மணிக்கு கொழும்பிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற காட்டு நாயக்கர் சர்வதேச விமான நிலையம் விடுதலை புலிகளால் முதலில் தாக்கப்படுகிறது. அந்த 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 சம்பவத்தை சொல்லி அதனால தான் நான் மாட்டினேன் அப்படின்னு சொல்லி அந்த சம்பவத்தை விவரிக்கிறார். அந்த சம்பவத்துக்கு பிறகு தான் இவர் வந்து இவர் பண்ணுற ஃப்ளைட் வந்து மாட்டிக்கிச்சு அப்படிங்கிற ஒரு சம்பவத்தை விவரிக்கிறார். அந்த சம்பவத்தை விவரிக்கிறப்ப எனக்கு வந்து என்ன தோணுச்சுன்னா வந்து முதல் முதல்ல ஒருத்தர் வந்து சின்ன ஃப்ளைட் செஞ்சு பறக்க விடுறது எவ்வளோ அவருக்கு முக்கியமானதாக இருந்துச்சு அப்படின்னா, இந்த மொத்த ரகசியமும் காப்பாற்றிக்கிட்டு விடுதலை புலிகள் ஒரு ஃப்ளைட்டை செஞ்சு காட்டு நாயக்கல்ல இருக்கிற ஒரு ஸ்ரீலங்கனுடைய ஏர்போர்ட்டை எப்படா அட்டாக் பண்ணாங்கிற ஒரு கதையை கேட்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை அந்த கதை மேலும் தூண்டுகிறது. ஒரு நல்ல நாவல் என்ன செய்யும்னா, அந்த நாவல் போகிற போக்கில் பல கதைகளுக்கான பல திறப்புகளை அந்த நாவல் எப்போதும் செய்த வண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். அப்படி இந்த நாவல் செய்த முக்கியமான இடம், எப்படி யாருக்குமே தெரியாமல் ஒரு முதல் விமானத்தை கண்டுபிடித்து காட்டு நாயக்கர் பாலத்தில் வந்து அந்த ஃப்ளைட்டை தாக்குனாங்க, உலகமே திரும்பி பார்க்கிற அந்த சம்பவம் எப்படி நிகழ்ந்தது அப்படின்னு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலையும் சேர்த்து இந்த நாவல் மிக அழகாக திறந்து வைக்கிறது. இந்த நாவலை மொத்தமும் படித்து முடித்த போதும், இப்போது இந்த நாவலுக்காக இந்த மேடையில் பேச வரும்போதும், நிஜமாக வந்து அவங்க அப்பா பேசி முடித்த பிறகும் ஒரு உணர்வுபூர்வமான தன்னுடைய வாழ்க்கையை ரத்தமும் சதையுமாக ஒரு நாவலில் ஒருவன் எடுத்து வைத்திருக்கிறான். அதில் ரத்தம் வழிந்து கொண்டே இருக்கிறது, அந்த விமானம் முழுக்க ரத்தமாக இருக்கிறது என்றே தோணுகிறது. ஏன்னா அவன் ஆஸ்திரேலியாவுக்கு போய் ஒரு காதலித்த பெண், அவன் அவனுடைய குழந்தை இப்படின்னு இந்த நாவல் தொடங்குகிற இடமே தன் குழந்தைக்கு கதை சொல்ல துவங்குகிறான் என்பதிலிருந்து இந்த மொத்த படமும் விரிகிறது. ஆனாலும் இந்த மொத்தம் விரிந்தாலும் நிர்வாணமாக தன் அம்மா முன்னும் தங்கை முன்னும் நின்ற அந்த சித்திரம் மட்டும் எனக்கு மறையாமல் இந்த நேற்று இரவு முழுக்க அந்த சித்திரம் என் மனதில் நிழலாடிக்கொண்டே இருந்தது. இப்படி ஒரு அற்புதமான சித்திரத்தை ஒரு நாவலின் வழியாக வழங்கிய டிலோக்ஸ் மோகனுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தொடர்ந்து Uyirmmai T வியோட வீடியோஸை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடி அப்டேட்ஸை பெற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.